அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு காதல் தோல்வி ஜாதகம் எப்படி இருக்கும். ஒரு மனிதர்களுக்கு ஒரு மனிதருக்கு காதல் தோல்வி ஏற்படுகிறது என்றால் அவருடைய ஜாதகம் எப்படி இருந்தால் அவருக்கு தொடர்ந்து காதல் தோல்வியை அவர் சந்தித்து பல்வேறு மன உளைச்சலில் அவர் கஷ்டப்படுவார் என்பதை தெளிவாக விளக்கி இருக்கிறேன். பாருங்கள், இது ராசி கட்டம். ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டம் இது. காதலை குறிக்கக்கூடிய வீடு இரண்டு வீடுகள். சுக்கிரன் தான் காதலுக்கான காதலுக்கான கிரகம் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய வீடுகள் இரண்டு வீடுகள் உள்ளது. அதில் ஒரு வீடு ரிஷபம், மற்றொன்று வீடு துலாம் வீடு. இந்த ரெண்டு ராசி வீடுகளும் சுக்கிரனுடைய வீடுகளாகும். காதலை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து அவருடைய ஜாதகத்தில் ஓரளவுக்கு பலமாக இருந்து இருந்தாலும் இந்த சுக்கிரனுடைய வீடான இந்த துலாம் வீடு இதுதான் முக்கியமாக காதலை குறிக்கும் வீடு ஆகும். ஒரு காதல், ஒரு தீவிரமான காதலை செய்ய வைப்பது இந்த துலாம் வீடு. தீவிரமான காதலை ஏற்படுத்தி அந்த தோல்வி அடைய வைப்பதும் இந்த துலாம் வீடு தான். எப் அப்பொழுது இந்த துலாம் வீடு பாவத்துவமாக இருக்கும் பொழுது அவருக்கு காதல் தோல்வி ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், பாவத்துவம் என்றால் இந்த துலாம் வீட்டிலே சுக்கிரனுடைய இந்த துலாம் வீட்டிலே காதல் வீடு என்று சொல்வார்கள். இந்த வீட்டில் சனி கிரகம் அமர்ந்தாலோ காதலை கண்டிப்பாக தோற்கடிக்கும். அவருடைய அவர் செய்யக்கூடிய காதலை தோற்கடிக்கும். அல்லது சனி இங்கிருந்து நீச்சமாய் நீச்சம் வீட்டில் அமர்ந்திங்கு ஏழாம் பார்வையாக இந்த வீட்டை பார்த்து பாவத்துவப்படுத்தினாலும் காதல் தோல்வி அடையும். அதுக்கடுத்து சனி இங்கு சிம்ம வீட்டில் தனக்கு பிடிக்காத பகை வீட்டில் இருந்து மூணாம் பார்வையாக இந்த துலா வீட்டை பார்த்து பார்த்த பாவத்துவப்படுத்தினாலும் காதல் தோல்வி அடையும். அதற்கடுத்து மகர வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து பத்தாம் பார்வையாக இந்த துலாம் வீட்டை சனி பார்த்தாலும் காதல் தோல்வி அடையும் அந்த ஜாதகருக்கு. அப்போ ஒரு ஒருவர் ஜாதகத்தில் காதல் வெற்றி தோல்வி அடை அடையும் என்றால் கண்டிப்பாக இந்த சனியுடைய தொடர்பு இந்த துலாம் வீட்டிற்கு இருக்கும். சனியுடைய பார்வையிலோ இல்லை சனியுடைய இருப்பிலோ அங்கு இந்த வீடு பாவத்துவமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் இருள் சந்திரன், சனி இல்லாமல் இருள் சந்திரன், அமாவாசை சந்திரன் இங்கு அமர்ந்திருப்பார். அப்பொழுதும் ஒளி இல்லாத இருள் இருள் சந்திரன் இருப்பதால் காதல் தோல்வி அடையும். அப்படி இல்லை என்றால் ராகு அமர்ந்திருப்பார். பாவத்துவமாக ராகு அமர்ந்து அவரும் பாவத்துவமாக சனி செவ்வாய் இது போன்ற பாவகிரக தொடர்பில் இருள் சந்திரனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது ராகும் காதலை இங்கு தோல்வியடைய செய்வார். எனவே இந்த காதலை வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்றாலும் இந்த வீடு சுபத்துவமாக இருக்க வேண்டும்.
காதல் தோல்வி அடையுது அடைகின்றது என்றால் அதற்கு காரணம் இந்த வீடு பாவத்துவமாக இருக்கும். இந்த துலாம் வீடு தான் காதலை தோல்வி அடைய செய்யும் வீடும் இதுதான். சுபத்துவமாக இருந்தால் வெற்றி அடைய செய்யும் வீடும் இதுதான். எனவே காதல் தோல்வி ஏற்படுவதற்கு ஏற்படுவதற்கான காரணம் இந்த துலாம் வீடு, சுக்கிரனுடைய துலாம் வீடு. இது ஒரு ஆண் வீடு. அதனால் தீவிரமான காதலை தந்து அதில் தோல்வியும் உற வைக்கும். பாவத்துவமாக இருந்தால், சுபத்துவமாக இருந்தால் காதலில் வெற்றியும் பெற வைக்கும். எனவே இதுதான் காதலுக்கான வீடு, முக்கியமான வீடாக குறிப்பிடப்படுகிறது. இது மற்றொன்று சுக்கிரனுடைய ரிஷப வீடு. உள்ளுக்குள்ளே மனதுக்குள்ளே காதலை வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளே விரும்பிக் கொண்டிருப்பார்கள் சாஃப்டாக. ஆனால் காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள், உள்ளுக்குள்ளேயே இருப்பார்கள். இது தீவிரம் இல்லாத அமைதியாக உள்ளுக்குள்ளே காதல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடாகும். இந்த வீடு பாவத்துவமாக இருக்கும்போது உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே அது அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு மற்றவங்க கிட்ட அந்த காதலை ப்ரொபோஸ் பண்ணாம அப்படியே அவங்க விட்டுருவாங்க. ஆனால் மெயினாக காதலை, தீவிரமான காதலை ஏற்படுத்தக்கூடிய வீடு இதுதான். அந்த காதலை தோல்வி அடைய செய்வதற்கு இது மாதிரி பாவகிரக தொடர்பு இருந்தால் பா காதலை தோல்வி தோல்வி அடைய செய்யும். அதே இந்த வீடு சுபத்துவமாக இருந்தால் காதலை வெற்றி அடைய செய்யும். எனவே இந்த வீடு தான் காதலை ஒரு மனிதனுக்கு வெற்றியோ இல்லை தோல்வியை நிர்ணயிக்கும் வீடு. தோல்வியை நிர்ணயிப்பதற்கான விவரங்களை இப்பொழுது சொல்லியிருக்கிறேன். இந்த வீடு பாவத்துவமாக பாவகிரக ஒளியில், சனி ஒளியில் அல்லது ராகு ராகு அங்கு அமர்ந்து, இருள் கிரகமான ராகு அமர்ந்து, அப்படின்னா இருள் சந்திரன் அமர்ந்து, இது போன்று பாவத்துவம், கடுமையான பாவத்துவம் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது துலாம் வீட்டிற்கு அவருடைய காதல் கண்டிப்பாக தோல்வி அடைந்தே தீரும். இதுதான் காதல் தோல்விக்கான காரணம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.